அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டேரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்றைக்கி சங்கட சதுர்த்தி அதுவுமா விநாயகர் கார்டோட உங்களுக்கான மெசேஜ் என்ன வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபில் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் 1, செட் 2. உங்களுக்கு உள்ளுணர்வாக எந்த கார்டை சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ அந்த கார்டை சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் விநாயகர்கிட்ட ஏதாவது உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்விக்கான விடை தெரியலை, எனக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில், இல்லை ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, காரணங்கள் வேணும் அப்படின்ற மாதிரி எந்த கேள்விகள் இருந்தாலும் விநாயகரோட முழு மனசோட கனெக்ட் ஆகிட்டு அந்த முழு முதற் கடவுளை வேண்டி ஏதாவது ஒரு கார்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவர் கார்டில் இருந்து தான் இன்றைக்கி ரீடிங் ஆரம்பமாக போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டேரோவில் இருந்தும் உங்களுக்கு என்ன ஸ்பெஷலாக சில விஷயங்கள் கிடைக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ செட் 1, செட் 2 உங்களுக்கு எது தேவையோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ செட் 1ல் இருந்து ரீடிங் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ செட் 1 கார்டை சூஸ் பண்ணவங்களுக்கான விநாயகர் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, பெருந்தன்மை. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் பெருந்தன்மையோடு நடந்துக்கணும் அப்படின்றது உங்களுக்கு விநாயகர் சொல்கிறாரு. ஏன்னா சேவிங்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். தனக்கு போக மிச்சம் நம்ம வந்து மற்ற உயிர்களுக்காகவும் நம்ம செய்யணும் அப்படின்றது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்களில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெருந்தன்மையோடு நடந்துக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கு அவர் இந்த நாளில் ரொம்ப ஒரு அழகான ஸ்ட்ராங்கான அட்வைஸும் கொடுக்குறாரு. ஸோ யோசிங்க, எந்த விஷயத்துக்கு வந்து உங்களுக்கு பெருந்தன்மை தேவைப்படுது, எங்கெல்லாம் வந்து நம்ம எந்த விஷயத்தில் லேக் ஆகுறோம், எங்கே நீங்கள் வந்து உங்களுக்காக இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கு மட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு சுயநலமான யோசனை வருது அப்படின்றத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ உங்ககிட்ட இருக்கிறத அடுத்தவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க உதவுங்க. ரொம்ப பெருசாக இல்லைனாலும் உங்களால் நிச்சயமாக முடிகிற அளவுக்கு நீங்கள் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்கள் கெரியர் க்ரோத்துக்கு தேவைப்படும் அந்த பெருந்தன்மை உங்களை அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகும் அப்படின்றது நல்லா தெரியுது. ஸோ அதுதான் உங்களுக்கு விநாயகர் கொடுக்குற மெசேஜ். ஸோ டேரோவில் என்ன விஷயங்கள் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். வாவ், பாருங்கள், இந்த யூனிவர்ஸ் கார்டே வந்திருக்கு. ஸோ நீங்கள் பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு மேஜராக இருக்கானா. ஸோ உண்மையிலேயே செட் 1 சூஸ் பண்ணுங்க. விநாயகரோட அருளாசி உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. ஏன்னா இந்த வழிகாட்டுதல் கிடைக்கணும் இல்லையா? ஸோ அவர் உங்களை ரொம்ப அழகாக அவருடைய பார்வையிலேயே உங்களை வச்சுருக்காரு. ஸோ என்ன நடந்தாலும் உங்களுக்கான அந்த வலிமையை அவர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஸோ இந்த சுழற்சியில் என்ன உங்களுக்கு திருப்பி திருப்பி நடக்குது அப்படின்றத நீங்கள் நிச்சயமாக கண்காணிக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா நீங்கள் என்ன தான் முழு முழு நிறைவாக திருப்தியாக வாழ்கிற மாதிரி இருந்தாலும் அப்பப்போ சின்ன சின்ன வெற்றி தோல்விகள் நீங்கள் சந்தித்தாலுமே சரி, உங்களுக்குள்ள ஒரு மாஸ்குலின் ஃபெமினின் எனர்ஜி வந்து மாறி மாறி சில விஷயங்கள் வந்து உங்களை முன்னோக்கியே நகர்த்தது, சில சமயம் ஸ்ட்ரக் ஆகி ஒரு இடத்துல நிற்க வைக்கவும் செய்யுது. ஸோ ஏதோ ஒரு பயணம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அது எதை சார்ந்தது அப்படின்றதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ எந்த ஒரு பயணமாக இருந்தாலும் முடிவுகள் உங்களுக்கான முழு வளர்ச்சியை நோக்கி நிச்சயமாக நகர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது இங்கே நல்ல தெளிவாக தெரியுது. ஸோ அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் கம்யூனிகேட் பண்ணுறதுலையும் தெளிவாக இருக்கணும். ஸோ நீங்கள் ஓப்பன் அப் பண்ணுங்கள். ரொம்ப உற்சாகமாக உங்களுடைய வேலைகள்லாம் செய்கிறீங்க. பட் உங்களுடைய முக்கியமான செய்திகளை எதுவாக இருந்தாலும் முதல்ல நீங்கள் அனுப்புறது நல்லது. ஏன்னா உங்கள் பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய விஷயத்தில் சில விஷயங்கள் வந்து இப்போ எல்லாம் கூடையும் பாருங்கள் இங்கே திறந்துருக்கு, ஒரு சிலது மூடி இருக்குது. அப்படி தான் சில விஷயங்கள் வந்து நீங்கள் மனசை விட்டு பேசுங்க. நோ சொல்கிற இடத்துல நோ, எஸ் சொல்கிற இடத்துல எஸ் அப்படின்ற. ஏன்னா கண்டிப்பாக நம்மளை சுற்றி ஏதோ ஒரு எதிர்ப்புகள், போட்டிகள், பொறாமைகள் இருந்துட்டு தான் இருக்கும். அது குடும்பத்துலேயும் சில சண்டை சச்சரவு இருக்க தான் செய்யும், குழப்பம் அப்பப்போ வரும் போகும். ஆனால் அது உங்களால் தவிர்க்க முடியும். ஏன்னா தெய்வ வழிபாடில் நீங்கள் ரொம்பவே சிறந்து விளங்குற ஆள், அது நல்லாவே தெரியுது. ஸோ உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ எல்லாருமே கூட இருக்காங்க. பத்தாவதுக்கு த யூனிவர்ஸே உங்கள் கூட இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப எதுலேயோ மேபி மொபைல் அடிக்ஷனாக கூட இருக்கலாம். ரொம்ப அந்த டைம் ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த மொபைலில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு அடிக்ட் ஆகிறீங்க. முதல்ல அந்த அந்த அவ்வளோ ஈடுபாடு வந்து உங்கள் ஹெல்த்துக்கு நல்லதில்லை அப்படின்றதும் இங்கே விநாயகர் பெருமான் உங்களுக்கு சொல்கிறாரு. ஸோ எல்லா சூழ்நிலையிலும் கொஞ்சம் விழிப்புணர்வு ரொம்ப அவசியம் அப்படின்றதும் இங்கே நல்லா தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம செய்த செயல்களுக்கு ஏற்ப கண்டிப்பாக பாரபட்சணம் இல்லாமல் சில விஷயங்கள் நமக்கு வந்து ஒன்று அது தண்டனையாகவும் இருக்கலாம், இல்லைனா அது சார்ந்த ஒரு விடுதலையாகவும் இருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, நீங்கள் என்ன தேர்வு செஞ்சுருக்கீங்க அப்படின்றத வந்து உங்கள் கர்மா லெசன்ஸ் மூலமாக தான் சில விஷயங்கள் வாழ்க்கையில் இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. பட் அது எல்லாமே கூடிய சீக்கிரம் நீங்கள் லேர்ன் பண்ணி சிறப்பாக வாழ்வீங்க அப்படின்றதையும் இங்கே விநாயகர் பெருமான் உங்களுக்கு ரொம்ப அழகான மெசேஜாக கொடுத்துருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து உங்களுடைய செல்ஃபிஷ், சில விஷயங்கள் உங்களுக்கு செல்ஃபிஷாக இருந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி போகுது. பட் வேண்டாம், எப்போவுமே உண்மை நேர்மை ரெண்டுமே பேலன்ஸாக வச்சுக்கோங்க. லைஃப்பை லீட் பண்ணுங்கள். விநாயகர் பெருமானோட கருணையோட உங்கள் லைஃப்பில் எல்லா வளமும் நலமும் நிறைஞ்சி வழியட்டும் சொல்லி நானும் ப்ரேயர் வச்சுக்கிறேன். ஸோ செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இதுதான். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தலாம் தவிர்த்துருங்க. Thank you guys, God bless you. So set 2க்கான reading பார்ப்போம். ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமானோட கார்டில் இருந்து என்ன ஸ்பெஷல் மெசேஜ் வருது, அதுக்கப்புறம் டேரோவில் என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். So energetic moment. So நீங்கள் உண்மையிலேயே ரொம்ப உற்சாகமாக இருக்கணும் அப்படின்றத வந்து பெருமாள் சொல்கிறாரு, விநாயகர் பெருமான். Because நிறைய விஷயங்கள் ஏதோ இப்போ நீங்கள் ரொம்ப தேவையில்லாத சில விஷயங்கள், தேவையில்லாத மீன்ஸ் அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் அதெல்லாம் நிரந்தரம் இல்லை, அதுக்கான சொல்யூஷன் இருக்குது. மேபி நீங்கள் அதை பார்க்காம உங்களை நீங்களே வந்து ரொம்ப வற்புறுத்திக்கிறீங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ பார்ப்போம் டேரோவில் என்ன வருதுன்னு. Oh my God, nice. இப்போ தான் தெரியுது ஏன் விநாயகர் பெருமான் உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் கொடுத்துருக்காருன்னு.
இவ்வளோ உறவுகள் வழியாக நிறைய ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது நல்லா தெரியுது. ஏதோ ஒரு கட்டாயத்துக்காக மற்றவங்களுக்காக அப்படியே தியாகம் செஞ்சுக்கிட்டு உங்களை நீங்களே பலிக்காடாக இருக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அவ்வளோ நீங்கள் இறங்கி போய் அந்த புகழையும் பேரையும் வாங்கி என்ன பண்ண போகிறீங்க தெரியல. பட் என் சைட்லேருந்து சொல்லப்படுற ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, கம்பல்சரி ஹீலிங் வேணும் உங்களுக்கு. அதே மாதிரி தியானம் பண்ணுங்கள். தியானம் வராது எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னாலும் ரொம்ப சிம்பிள், அமைதியாக ஒரு இடத்துல கண்ணை மூடி சைலண்ட்டாக உட்காந்துருங்க. நீங்கள் வேறு எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் எப்போ எந்த தாட்ஸ் வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுவாக அடங்கிடும். நிறைய சிக்கல்களை நீங்களாவே உருவாக்கிக்கிறீங்க, ஓகேங்களா? ஸோ அது வந்து பண கஷ்டம் நிறைய இருக்குது. அட் the same time உறவுகள் மூலியமாகவும் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது நல்லா தெரியுது. பட் உங்களுக்கான விஷயங்கள் எதை பற்றின உங்களுக்கு குழப்பமோ அது உங்கள் பக்கத்துலேயே தான் இருக்குது. அதை நீங்கள் கவனிக்காமலே நீங்கள் ரொம்ப உங்களை வற்புறுத்திக்கிறீங்க அப்படின்னு தெரியுது. நிறைய உடல் உபாதைகளோடு நீங்கள் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. ஸோ வேண்டாம், உங்களால் எவ்வளவு தூக்கி சுமக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சுமந்தா போதுமானது. நிறைய மனப்போராட்டம், நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, ஏதேதோ நெகட்டிவ் தாட்ஸு. பட் ஒரு சிம்பிள் அட்வைஸ் விநாயகர் பெருமான் உங்களுக்கு கொடுக்குறது என்னென்னா, கொஞ்சம் நெருப்புக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதோ ஒன்று நடக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுடைய சிப்ளிங்ஸ் கிட்ட, குறிப்பாக பிரதர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ரொம்ப இந்த வாக்குவாதங்கள் இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி இப்போ ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்க, ஓகேவா? ஸோ உங்களால் எந்த ஒரு முடிவுமே இப்போ ரொம்ப கரெக்டாக எடுக்க முடியாது. ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அந்த அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்றது நல்லா தெரியுது. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் இவங்களை நம்பி நம்பி துரோகத்தை சந்திச்சிருக்கீங்க. அதனால் உங்களுக்கு அந்த எனர்ஜி வந்து அப்படியே ரொம்ப கேரி ஆகிட்டே இருக்குது. முடிஞ்சிருச்சு. அதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் தூக்கி சுமக்கிறதால உங்களுக்கு எதுவுமே ஆக போகிறதில்ல. பட் உங்களுக்கு இறைவன் வழி காட்டுவார் அப்படின்னும் போது கொஞ்சம் மாறத்துக்கான முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஆழ்ந்த கவலைகள் மூலயமா எதுவுமே உங்களால் முடியாது. நிறைய நஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தெரியுது. சில பேருக்கு மேபி வேலைகள் போயிருக்கலாம், ஓகேங்களா? பட் இவ்வளோ விஷயத்துலையுமே நீங்கள் இந்த ரீடிங் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்குது. அது மூலயமா தான் உங்களுக்கு நன்மையும் ஏற்படும் அப்படின்றதும் நல்லாவே இங்கே தெரியுது. ஸோ நீங்கள் எவ்வளோ தான் உங்களை நீங்களே சித்திரவதைப்படுத்திக்கிட்டாலுமே சரி, எல்லாமே ஒரு சில காலம்தான். எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் உண்டு, ஒரு டைம் பீரியட் உண்டு. ஸோ நீங்கள் வந்து அப்படியே ரொம்ப தோல்வி அடைஞ்சிட்டேன், எனக்கு இந்த பெயின்லேருந்து வெளியவே வர முடியல அப்படி இப்படின்லாம் வந்து ரொம்ப யோசிக்க வேணாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் எதுவாக இருந்தாலுமே இது எல்லாமே உங்களுக்கு ஒரு லெசன், ஒரு பயங்கரமான ஒரு கடும் எச்சரிக்கை அப்படின்றது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தொடர்ந்து எல்லாத்துலேயுமே நஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற உறவையும் திட்டிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தால் மட்டும் எதுவும் மாறாது. நீங்கள் முதல்ல உள்ளுக்குள்ளே அழகாக மாறுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெளியே இருக்கிறது எல்லாமே மாறிடும். ஏன்னா நீங்கள் அதெல்லாம் அட்ராக்ட் பண்ணுறதால உங்களுக்கு திருப்பி திருப்பி அதுதான் நடக்குது. ஸோ எதை பற்றின கவலைகள் வேண்டாம். உங்கள் கூடயே வந்து விநாயகர் பெருமான் இருந்து வழி நடத்துவார். ஏன்னா இந்த சங்கட சதுர்த்தி அதுவுமா நீங்கள் இவ்வளோ சங்கடத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து அவர் எனர்ஜெட்டிக் மூமெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கொடுக்குறாருன்னா நிச்சயமாக இதில் இருந்து கூடிய சீக்கிரம் நீங்கள் வெளியே வர போகிறீங்க அப்படின்றது தான் இங்கே அவர் ரொம்ப அழகாக உங்களுக்கு கார்ட்ஸ் மூலியமாக சொல்லியிருக்காரு. ஸோ செட் 2வை சூஸ் பண்ணவங்களுக்கு என்னுடைய விநாயகர் பெருமான் கிட்ட வேண்டுதலை வச்சுட்டு நான் உங்களுக்காகவும் தனியாக ப்ரேயர் வைக்கிறேன். ஸோ செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இதுதான். சாரி, ரோல் ஆயிடுச்சு. ரீடிங் இதுதான். God bless you guys. பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தலாம் தவிர்த்துருங்க. Thank you.